ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு மினி பார்த்துலாங்களா? நம்ம தூத்துக்குடி கிளம்பலாங்களா? தூத்துக்குடி கிளம்புறதுக்காக வீட்டிலேருந்து என்னென்ன தேவையோ பொருள்கள் இருந்து, அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான பொருள் வந்து சாரீ, மாமா காலையில் வியர் பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம கோடரி டோல்கேட்டில் வந்து மல்லிகைப்பூ விற்பாங்க. சரி வாங்கிட்டு போயிடலாம் சார், நாளைக்கு போய் நம்ம தொலைவ வேண்டாம்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வாங்கி உள்ளே வச்சுட்டு பூ வந்து எதுவுமே வாடலை, எதுவுமே ஆகலை, நல்லா இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ரூம் போடலான்னு சொல்லி ரூம் போட்டோம். இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம மதுரைக்கிட்ட இருக்க ஏர்போர்ட்டு தாங்க. ரூம் போட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் விடிய காத்தால எழுந்திரிச்சி கிளம்பி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மண்டபத்துக்கு வந்துட்டோங்க. மண்டபத்துக்கு வர வழியில் பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதை பார்த்து தான் நாங்களே மண்டபத்தை கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே வரப்போ வந்து ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை எடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து உள்ளே போனோம். உள்ளே போய் போனதுமே பார்த்திங்கன்னா மணியோட அம்மா வந்து இருந்தாங்க. பார்த்ததே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹாய் சொல்லிவிட்டு வாங்க தங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு கொஞ்ச நேரம் அம்மாவோட உட்காந்துருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் ஒவ்வொருத்தராக வந்து உட்கார ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து சேலை வேட்டி கொடுத்தாங்க. அதெல்லாம் கட்டிட்டு வந்து மணவறையில் வந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம் கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து கங்கணம் கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா ப்ரொசீஜர்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லி எல்லாமே கொடுத்தாங்க. நானும் அச்சதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம கிட்ட போய் ஆசீர்வாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் மேலே ஸ்டேஜ் ஏறிட்டேன். ஸ்டேஜ் ஏறி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா அச்சதை தூவி நல்லபடியாக நான் வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சாப்பாடு போட்டிருந்தாங்க. இட்லி, கிச்சடி, அப்புறம் வந்து கேசரி, பொங்கல் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மண்டபத்துலேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என்ன அப்படின்னா பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மூமெண்ட்டில் வந்து ரெண்டு பேருமே வந்து அழுதுட்டாங்க. ரெண்டு பேர் கண்ணுலையுமே நான் தண்ணி பார்த்தேன். ஆனால் தாலி கட்டுறப்பயே அழுதுருச்சு மணி வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுதுட்டான். இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கண்ணில் நான் வந்து உண்மையாலுமே நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா கிட்டே நின்று பார்த்துட்டு எப்படியெல்லாம் செய்கிறாங்க நான் கிட்டே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மி மிதித்து மெட்டியெல்லாம் போட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தோட ஆசீர்வாதத்தோடு அவங்களோட கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு வந்து எப்படி பேசணும் எப்படி சொல்லணும்னு தெரியலைங்க. போயிட்டு வந்த ஒரு சந்தோஷத்தில் வந்து நான் வந்து பேசிகிட்ருக்கேன். எல்லோரும் வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்துங்க. வந்தவங்களும் சரி, வர முடியாதவங்களும் சரி, எல்லா வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. மெட்டி போடுறதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்துட்டு இப்போல்லாம் கல்யாணத்தில் யாரும் வைக்கிறதில்ல. எல்லாமே பார்த்திங்கன்னா மாமாங்க வந்து போட்டு விட்டுறாங்க, கடையில் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு.